Joy Criselda வெளியிட்ட வீடியோவை அடுத்து மாதம்பட்டி ரங்கராஜும் தனது இன்ஸ்டா பக்கத்தில் வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. இதை பார்த்த நெட்டிசன்கள் இந்த நேரத்தில் இப்படி ஒரு வீடியோவை மாதம்பட்டி ஷேர் பண்ணுவார்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஜாய் கிரிசில்டா ரீசெண்டாக என் கணவர் மாதம்பட்டியின் அலப்பறைகள்னு கேப்ஷன் போட்டு எக்ஸ்தலம் அண்ட் இன்ஸ்டாவில் வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிரிசில்டாவை என்னடி பொண்டாட்டி, லவ் you உம்மா அப்படின்லாம் ரொமான்ஸாக பேசியிருந்தார்.
ஓய், என்னடி பண்ணுற பொண்டாட்டி? Miss you, love you. வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு குளி.
அண்ட் ஜாய் கிரிசில்டா என்ன இப்படி ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இணையவாசிகள் பரபரப்பாக பேசிட்டு வர நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜ் தனது சோஷியல் மீடியா பக்கம் வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. ஆனால் அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றினதல்ல, கெரியரை பற்றியது. அது என்னன்னா, நடிகர் பிரேமின் மகன் கௌசிக் சுந்தரத்தின் மேரேஜில் கேட்டரிங் செஞ்ச வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு மாதம்பட்டி ரங்கராஜ். பிரேம் மகனின் திருமணத்திற்கு நடிகர் கார்த்தி, சிவகுமார், சிவகார்த்திகேயன், சூரி, தீபக், சித்தன், ஹரிஷ் கல்யாண், தியாகராஜன், சமுத்திரகனி, சந்தான பாரதின்னு இந்த மேரேஜில் நிறைய பேர் கலந்துருக்காங்க. இவங்க எல்லாருமே மாதம்பட்டி ரங்கராஜ் சமைத்த உணவை ரசித்து சாப்பிட்ட வீடியோவை தான் ஷேர் பண்ணியிருக்காரு. ஷேர் பண்ணி என்ன சொல்லியிருக்காருன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் கேட்ரிங் வெறும் சாப்பாட்டை மட்டும் தரது இல்லை, தம்பதிக்கு அன்பையும் ஆசீர்வாதத்தையும் சேர்த்தே பரிமாறி இருக்கிறோம் அப்படின்னு கேப்ஷன் போட்டிருக்காரு. ஜாய் கிரிசில்டா அப்படி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கும் வேளையில் மாதம்பட்டி கூலாக இப்படி ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜின் வீடியோவை பார்த்து ஜாய் அடுத்து எந்த வீடியோவை வெளியிட போகிறாங்க அப்படின்னு பேசிட்டு வராங்க. இந்த நிலையில் ஆயிரம் தான் இருந்தாலும் அடுத்த பெண்ணின் கணவருடன் இருப்பது தவறு. இப்போ மேரேஜ் பண்ணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், என்னை ஏமாற்றிட்டாரு, எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு கேட்பது எந்த வகையில் நியாயம்னு இணையவாசிகளின் இடத்துல பேசும் பொருளாக மாறிட்டு வராங்க. மேலும் மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிரிசில்டா குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே தெரியும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.